ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு பரிசுத்தம், அவருக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தம். நம்முடைய இருதயத்துல என்னதான் மறைச்சாலும் ஆண்டவர் ஆவியானவர் சொல்லி கொடுத்துருவார். ஆமென். இப்படி பிரசங்க நேரத்துல ஊழியக்காரர் பேசும்போது எங்கேயோ ஒண்ணு பிரசங்கம் போயிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் உனக்கு பேசிட்டு இருப்பார், ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பார். அது உங்களுக்காகவே வந்துகிட்டு இருக்கும். அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா. அப்படிதான் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு. இப்படி ஒரு ஆடு வச்சிருந்தான் ஒரு மனுஷன், பக்கத்துல ஒரு மனுஷன் தான், அவனுக்கு நிறைய ஆடு இருந்துச்சு. அந்த ஏழை குடியானுடைய ஆட்டை பிடிச்சு இந்த பணக்காரன் என்ன பண்ணிட்டான், அந்த ஆட்டை அடிச்சு அந்த ஆட்டை வந்து சொந்தங்களை விருந்து பண்ணிட்டான். அப்படியா, அவனை சும்மா விடக்கூடாது. தாவீது சொல்றான், ஐயோ அந்த மனுஷனை சும்மா விடக்கூடாது, அந்த ஐஸ்வர்யனை சும்மா விடக்கூடாது, அவனுக்கு இப்படி பண்ண அப்படி பண்ண. உடனே நாத்தான் தீர்க்கதரிசி சொல்றாரு, நீயே அந்த மனுஷன். அல்லேலூயா சொல்லுவாங்களா? ஆமா, அப்படி இப்படிலாம் சுத்தி எங்கெங்க மைண்ட் ஓட்டிருக்கோம். கர்த்தர் ஆவியானவர் சரியான நேரத்துல நமக்கு போதிக்க வேண்டியவர்களை சொல்ல வேண்டியவர்களை சொல்லி கொடுப்பார். அல்லேலூயா. அது உறக்க நேரமா இருக்கலாம், சொப்பனத்தில் இருக்கலாம், பேசும்போது இருக்கலாம், ஊழியக்காரன் ஜெபம் பண்ணும்போது இருக்கலாம், பிரசங்க நேரத்தில் இருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலை நடுவில் கர்த்தர் நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருப்பார். அவர் விரும்புகிறது நம்முடைய வாழ்க்கையிலே சுத்த இருதயம். அதைதான் தாவீது சொல்லுகிறார், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று சொல்லுகிறார். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயம் சுத்தமாக்கப்படணும். அல்லேலூயா. பாவத்துக்கு தன்னை ஒரு காலம் அர்ப்பணிக்காதவன், பாவத்துக்கு ஒரு நாளும் இணங்காதவன், ஆனாலும் அவன் மேல பழி. நல்லா கவனிங்க, நான் தப்பே பண்ணல, நான் தவறே செய்யல, ஆனா வீணா என் மேல பழி வந்துட்டே இருக்கு. இந்த யோசேப்புக்கு அப்படிதான் பழி வருது. தப்பு பண்ணல, பரிசுத்தத்துக்காக பயந்து கொண்டிருக்கிறான், தப்பு பண்ணிடுவேனோ பயந்து கொண்டிருக்கிறான், ஆனாலும் அவன் மேல பழி வருது. இந்த பரிசுத்தத்துக்காக யாரெல்லாம் கதறாங்களோ அவங்க மேல பழிகள் வருவது சத்தியத்தின்படி சாத்தியம். அல்லேலூயா. அது பொய் அல்ல. அல்லேலூயா. ஆனா கொஞ்ச நேரம் கடந்து, கொஞ்ச நாட்கள் கடந்து பாத்தீங்கன்னா அப்படி எல்லாம் தலைகீழாய் மாறும். அவர்களை தேவன் ஒரு நாள் கைவிட மாட்டார். அவர்களை ஒரு நாளும் தேவன் தள்ளிவிட மாட்டார். அவர்களை ஒரு நாளும் தேவன் மறந்து விட மாட்டார். நீங்க பரிசுத்தத்திலேயே நிலைச்சிருங்க. என்ன வந்தாலும், எது நடந்தாலும், எந்த சூழ்நிலை வந்தாலும். யோசேப்பு அப்படிதான் விட்டு ஓடுறார். அவருடைய சூழ்நிலை நடுவில் வசனம் சொல்ல வஸ்திரத்தை கூட கழட்டி வச்சுட்டு ஓடினார். நடந்த சம்பவம் என்ன? அவனுக்கு ஒரு பெரிய பழி வந்துச்சு, சிறைச்சாலை வந்துச்சு. இல்ல, இந்த யோசேப்பு சொல்றான், நான் இங்க வர்றதுக்கு ஒரு குற்றமும் பண்ணல. அந்த சிறைச்சாலையில் இருக்கிற பானபாத்திரக்காரனுக்கு சொல்றான், அந்த ஜட்ஜ், அந்த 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 சொப்பனத்தை குறித்து சொல்லுகிறான். அந்த சொப்பனத்தை